ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் இனிய மாலை வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம் அப்படின்ட்டு தம்ப்லைனில் பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. ஆமாங்க, இன்றைக்கி ஷார்ட்ஸ் வீடியோவை எப்படி ட்ரெண்ட் ஆக்குறது, நம்மளோட ஓன் வீடியோவாக இருக்கட்டும், இல்லை அடுத்தவங்களோட வீடியோவை எடுத்து நம்ம யூஸ் பண்ணுறதா இருக்கட்டும், அந்த வீடியோவை நம்ம எப்படி ட்ரெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு 5 டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். 5 டிப்ஸ் இல்லைங்க, 5 ட்ரிக்கு தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம ஷார்ட்ஸ் வீடியோ பற்றி ஒரு சூப்பரான டிப்ஸ் கொண்டு வந்திருக்கேன்னா, இன்னைக்கு நம்ம பேச போகிற வீடியோ என்னவா இருக்கும்னா ஷார்ட்ஸை பற்றி மட்டும்தான் இருக்கும். இதுக்கு முன்னாடி நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் கேட்ட எல்லா கொஸ்டினுக்கான ஆன்சரையும் நான் ஒரே வீடியோவில் கொடுத்துருப்பேன். அதனால் ஒரு வீடியோ பார்த்துட்டு புதுசாக வரக்கூடிய நம்மளோட உறவுகளுக்கு வந்து கன்ஃபியூஸ் ஆயிடுறாங்க, எந்த வீடியோக்குள்ளே எந்த டிப்ஸ் சொல்லியிருக்கேனே தெரியாமல் போயிடுது. அதனால் இன்னையிலிருந்து ஒவ்வொரு விஷயமா ஒவ்வொரு டாபிக் வைஸாக நம்ம வந்து வீடியோ போடலாம். இன்றைக்கி நம்ம ஷார்ட்ஸ் பேசுகிறோமா, நாளைக்கு உங்களுக்கு என்ன டவுட் இருக்கோ அதை பற்றின ஒரு வீடியோவாக நம்ம தொடரலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா, புதுசாக வரவங்க வந்து வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு அடுத்த வீடியோவில் வந்து அவங்க கேட்ட கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணியிருப்பேன், அதை பார்க்காம விட்டுருந்தாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ரிப்பீட்டடாக கொஸ்டின் கேட்குறாங்க. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், இன்னையிலிருந்து நம்ம ஒவ்வொரு டாபிக் வைஸாக நம்மளோட வியூஸாக இருக்கட்டும், நம்மளோட சேனலோட பேஜாக இருக்கட்டும், எல்லாத்தையும் இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய விஷயத்த நம்மளோட சேனலில் சொல்லலாம். இன்னொரு முக்கியமான விஷயம், இவங்களே வந்து கம்மியான சப்ஸ்கிரைபர் வச்சுருக்கிறாங்க, இவங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்ட்டு யாரும் சொல்லாதீங்க. ஏன்னா நான் ஷார்ட்ஸுக்காக ஒரு தனியாக ஒரு சேனல் வச்சுருக்கிறேன். அதில் பார்த்தீங்கன்னா 1,45,000 சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்க. இது என்னோட உமா ஃப்ரம் தென்காசி. இதில் கிட்டத்தட்ட 4,500 சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறீங்க. உங்கள் எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கணும். அதாவது கொஞ்ச நேரமாவது என்னை பார்க்க வரக்கூடிய என்னோட உறவுகளுக்கு என்னோட வீடியோ பயனுள்ளதாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் நான் விளாக்லேருந்து அப்படியே சேஞ்ச் ஆகி உங்களுக்கு யூஸ் ஆகக்கூடிய வீடியோஸை கொடுத்துட்ருக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெகட்டிவாக பேசுகிறவங்க பேசிக்கிட்டே இருக்கட்டும், நம்ம நம்மளோட வேலையை பார்த்துக்கிட்டே இருக்கலாம். வாங்க நம்மளோட வீடியோவை பார்க்கலாம், என்னென்ன ட்ரிக்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு. ஃபஸ்ட்டு நம்மளோட ஷார்ட்ஸ் வந்து நான் எழுதி வச்சுருக்கிறேன். 5 பாயிண்ட் வந்து அட்டகாசமான பாயிண்ட்டு எழுதி வச்சுருக்கிறேன். ஃபஸ்ட்டு பாயிண்ட் வந்து நீங்கள் ஷார்ட்ஸ் வீடியோவை ஃபஸ்ட்டு எப்படி அப்லோட் பண்ணுவீங்க அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம எல்லோரும் என்ன பண்ணுவோம், ஒரு வீடியோ வந்து எடுப்போம். எடுத்து முடிச்சுட்டு நம்மளோட பேஜ், நம்மளோட சேனல் பேஜுக்குள்ளே போயிட்டு அதில் ப்ளஸ் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிவிட்டு ஷார்ட்ஸுங்கிற ஆப்ஷனில் அந்த வீடியோ பேஸ்ட் பண்ணிவிட்டு அதில் வரக்கூடிய ஆட் சவுண்ட் அப்படிங்கிற ஆப்ஷனில் போயிட்டு வீடியோ அப்லோட் பண்ணிவிட்டு வந்துடுவோம். கரெக்டாக? அந்த மாதிரி பண்ணாதீங்க. அதுக்கு பதிலாக ஒரு மாற்று வழியை நான் உங்களுக்கு சொல்கிறேன், கேளுங்க. இன்றைக்கி ட்ரெண்டிங் சாங் எப்படி பார்க்கணும் அப்படின்னு நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கிறேன். அதாவது ஒரு வீடியோ வந்து, அதாவது ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ வந்து நீங்கள் வந்து ஸ்க்ரோல் பண்ணி பார்த்துட்டே இருக்கும்போது, யாரோ ஒருத்தவங்களோட ஷார்ட்ஸ் வீடியோ வந்து பார்த்துட்டு இருக்கும்போதும் அந்த வீடியோ நீங்கள் ஸ்டாப் பண்ணீங்க அப்படின்னா மேலே வந்து நமக்கு ஆப்ஷனில் கொடுத்துருப்பாங்க ட்ரெண்டிங். அந்த ட்ரெண்டிங்கை கிளிக் பண்ணி டுடே என்ன ட்ரெண்டாக இருக்கோ அந்த சாங்கை நீங்கள் மென்ஷன் பண்ணி வச்சுக்கோங்க.
ஓகேவா? அந்த சாங் இந்த சாங்னு நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, உங்களோட இப்போ எப்படி அப்லோட் பண்ணுறது நான் சொல்ல வரேன். ஃபஸ்ட்டு நீங்கள் யூடியூப்பை ஓப்பன் பண்ணிக்கோங்க. நார்மலாக யூடியூப் பேஜை ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் சர்ச் பாக்ஸில் போயிட்டு அந்த ட்ரெண்டிங் சாங்கை போட்டு சர்ச் பண்ணுங்கள். ஓகேவா? அது சர்ச் பண்ணும்போதே மேலே ஆப்ஷன் வரும், ஆல் ஷார்ட்ஸ் வீடியோ அப்படின்னு சொல்லி நிறைய விஷயமான டேப் வரும். அதில் நீங்கள் ஷார்ட்ஸை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே அந்த சாங் வந்து எவ்வளோ ரீச் ஆகிருக்கு, அதாவது ஒவ்வொருத்தவங்களும் அதே சாங் வந்து யூஸ் பண்ணி நிறைய ஷார்ட்ஸ் போட்டிருப்பாங்களே, அது எப்படி ரீச் ஆகிருக்கு அப்படின்னா ஒவ்வொருத்தங்க போட்டது 20 லேக், ஒவ்வொருத்தங்க போட்டது ஒரு கோடி, அந்த மாதிரி ஒவ்வொரு டிஃப்ரென்ஸ் ஆஃப் வியூவர்ஸ் வந்து அந்த சாங் வந்து ரீச் ஆகிருக்கும். நீங்கள் அதில் ஹையஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஷார்ட்ஸை கிளிக் பண்ணி அதில் யூஸ் this sound அந்த ஆப்ஷனில் உங்களோட சாங்கை வந்து நீங்கள் பேஸ்ட் பண்ணி வீடியோ அப்லோட் பண்ணுங்கள். அதாவது உங்களோட ஷார்ட்ஸை வந்து பேஸ்ட் பண்ணுங்கள். ஓகேவா? இப்படி நீங்கள் அப்லோட் பண்ணீங்க பட்சத்தில் உங்களுக்கு ரீச் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு முழுக்க முழுக்க இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோவில் நான் இப்படி தான் பண்ணிகிட்ருக்கிறேன், நல்ல வியூஸ் கிடைக்கிது. நிறைய பேர் சொன்ன டவுட் என்னென்னா, அக்கா எனக்கு ஷார்ட்ஸ் வீடியோ போட்ட உடனே 400 வியூஸ் 500 வியூஸ்க்கா, அதுக்கப்புறம் மூவ் ஆகவே மாட்டேங்குது, அப்படியே நின்று போகுது, அதுக்கு என்ன ரீசன் அப்படின்னு கேட்டிங்களா? இந்த மாதிரி நீங்கள் அப்லோட் பண்ணுங்கள். நான் சொன்ன மாதிரி கண்டிப்பாக ரீச் ஆகும். அதாவது ஒரே நாளில் வந்து நான் 10K 20K போயிரும்லாம் சொல்ல வரல. ஒவ்வொரு நாளும் நீங்கள் இதே ஃபார்மேட்டை யூஸ் பண்ணி அப்லோட் பண்ணீங்க அப்படின்னா ஒவ்வொரு வீடியோவும் கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் ஆகி உங்களோட அந்த 500 நிற்கிதுல அது கண்டிப்பாக 1000 ஆகும், 2000 ஆகும், 10K வரைக்கும் போக வாய்ப்பு இருக்குது. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த பாயிண்ட் உங்களுக்கு புரிஞ்சிருந்துச்சி அப்படின்னா ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. புரியல அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் கேளுங்க. ஓகே, நம்ம ஃபர்ஸ்ட் டிப்ஸை முடிச்சிட்டோமா? செகண்ட் ஒரு அட்டகாசமான டிப்ஸு. நீங்கள் இது வரைக்கும் வீடியோ வந்து ஷார்ட்ஸ் வந்து 30 செகண்ட் வந்து அலௌடு நமக்கு. ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம், 30 செகண்ட் கொடுக்காம 10 செகண்ட் அல்லது 15 செகண்டுக்கு உள்ள நம்மளோட வீடியோவை வந்து நம்ம ஷார்ட்ஸில் போஸ்ட் பண்ணோம் அப்படின்னா நமக்கான இம்ப்ரெஷன் வந்து அதிகமாக கிடைக்கும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? நீங்கள் லென்த்தாக வந்து ஷார்ட்ஸை போடாமல் 10 செகண்ட் 15 செகண்டுக்குள்ளே ஷார்ட்ஸ் அப்லோட் பண்ணுங்கள். இது நல்ல ட்ரிக்கு, இது ரொம்ப ரொம்ப யூஸ் ஆச்சு. யாரும் கேட்காதீங்க, இவங்க சொல்கிறாங்க இவங்க பேச்சை கேட்காதீங்கன்னு சொல்லுவாங்க. பட் நான் உண்மையாகவே சொல்கிறேன், நான் யூஸ் பண்ணியிருக்கிறேன், கரெக்டாக ஒர்க் ஆகிருக்குது. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? நீங்கள் கண்டிப்பாக அடுத்தடுத்த ஷார்ட்ஸ் அப்லோட் பண்ணும்போது இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. மூணாவது பாயிண்ட்ஸ் வந்து நான் ஆல்ரெடி சொன்னது தான், என்னென்ன டேக் யூஸ் பண்ணணும் ஷார்ட்ஸ் வீடியோவில். ஃபஸ்ட்டு ஹேஷ்டேக் டைட்டிலில் நீங்கள் யூஸ் பண்ணுங்கள், டிஸ்கிரிப்ஷனும் சேம் யூஸ் பண்ணுங்கள். ஓகேவா? அதில் எந்த குழப்பமும் வேண்டாம். டைட்டில் என்ன யூஸ் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா hashtag trending, hashtag shorts, hashtag shorts feed, hashtag viral, hashtag short அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து யூஸ் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த டேக்கெல்லாம் யூஸ் பண்ணுங்கள். அது கூட ஹேஷ்டேக் உங்களோட ஓன் கண்டென்ட்டோட ஹெட்டிங். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்?
இந்த மூணுமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லானது. உங்களோட வீடியோ வந்து ஒரு இடத்துல ஸ்டாப்பே ஆகாது, மெல்ல மெல்ல மூவ் ஆகிக்கிட்டே இருக்கும். ஓகேவா? அடுத்த ஒரு நாலாவது டிப்ஸுக்கு போகலாம். ரொம்ப அட்டகாசமான டிப்ஸு. நிறைய பேர் சொல்லுவீங்க, சிஸ்டர் நான் ஓன் வீடியோவே எடுத்து போடலை, அடுத்தவங்களோட வீடியோ தான் எடுத்து போட்டுட்ருக்கேன், அப்போ எனக்கு டிப்ஸ் இல்லையா அப்படின்னு நினைப்பீங்க. கண்டிப்பாக அடுத்தவங்கள வீடியோ எடுத்து போடக்கூடிய நம்மளோட ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், அவங்க எல்லாருக்கும் டிப்ஸ் இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, அடுத்தவங்க வீடியோ எடுத்து அப்படியே போடாதீங்க, அதில் சின்ன மாற்றம் பண்ணணும். என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் யாரோ ஒருத்தவங்களோட வீடியோ எடுத்து போடணும்னு ஆசைப்பட்றீங்க, ஓகேவா? அப்போ என்ன பண்ணுங்கள், அந்த வீடியோவை நீங்கள் எடிட் ஆப்ஷனில் போயிட்டு ஒரு பேஜ் இருக்குல்ல, அந்த ஒரு பேஜில் ஹாஃப் பேஜில் வந்து அந்த ஒரிஜினல் வீடியோவும் மீதி இருக்க ஹாஃப் பேஜில் உங்களோட ஃபேஸில் ஏதோ ரியாக்ட் பண்ணுற மாதிரியோ ஏதோ பேசுகிற மாதிரியோ உங்களோட ஃபேஸை வந்து பேஸ்ட் பண்ணிடுங்க. ஓகேவா? இப்போ நமக்கு வீடியோ ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதுக்கு வந்து வாய்ஸ் கொடுக்கணும். இதுக்கு உங்களோட ஓன் வாய்ஸை நீங்கள் கொடுத்தாலும் சரி, இல்லை வேறு பாட்டு நீங்கள் ட்ரெண்டிங்கை கொடுத்தாலும் சரி, உங்களுக்கு காப்பிரைட் வரவே வராது. ஏனென்றால் அதில் உங்களோட வாய்ஸ் இருக்கும், அப்படி இல்லைன்னா உங்களோட ஃபேஸ் இருக்கும். அப்போ இது உங்களோட வீடியோ. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். யாரெல்லாம் இந்த மாதிரி ட்ரை பண்ணியிருக்கீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா என்னோட shorts video எல்லாமே இந்த மாதிரி தான் நான் மேக் பண்ணி போட்டுட்ருக்கிறேன். அதனால தான் நான் சொல்கிறேன், கான்ஃபிடெண்ட்டாக கண்டிப்பாக இது ரீயூஸ்ட் ஆகவே ஆகாது. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? அஞ்சாவது பாயிண்ட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லான பாயிண்ட்டு, எல்லாருக்கும் தேவைப்படக்கூடிய பாயிண்ட்டு பார்க்கலாமா? அஞ்சாவது பாயிண்ட் என்னென்னா, நீங்கள் வந்து நான் அடுத்தவங்களோட வீடியோ எடுத்து போடலை, என்னோட வீடியோ தான்க்கா நான் போட போகிறேன். அதில் என்ன பண்ண போகிறேன், நீங்கள் சொல்கிற மாதிரி நான் பாட்டுலாம் போட முடியாது, நான் வந்து பேச வேண்டியிருக்கு அதில் என்னோடய வீடியோவில் ஷார்ட்ஸில் நான் பேசி தான் போடுவேன்க்கா, எப்படிக்கா ட்ரெண்டிங் ஆக்குறது என்னோடய வீடியோவை, நான் பேசி போடுற வீடியோவை அப்படின்னு ஒரு டவுட் இருக்கும். அதுக்கு ஒரு விஷயம் சொல்லட்டுமா? நீங்கள் உங்களோட வீடியோவாக இருக்கட்டும், அதில் நீங்கள் பேசியே வாய்ஸ் ஓவர் கொடுக்குறதா இருக்கட்டும், பட் நீங்கள் வீடியோ அப்லோட் பண்ணும்போது ட்ரெண்டிங்காக இருக்கக்கூடிய சாங் இருக்குல்ல, அதை வந்து அப்ளை பண்ணுங்கள். அந்த அப்ளை பண்ணிவிட்டு அந்த சாங்கோட வால்யூமை ரொம்ப கம்மி பண்ணிவிட்டு, அதாவது 1% அல்லது 2% அளவு வச்சுட்டு உங்களோட வால்யூமை வந்து நீங்கள் 100% வச்சுக்கோங்க. அதாவது உங்களோட வாய்ஸ் மட்டும்தான் கேட்கும், பேக்ரவுண்டில் கொஞ்சமாக அந்த சாங் கேட்கும். இதன் மூலமாக என்ன ஆகும்னா ட்ரெண்டிங் லைனில் உங்களோட ஷார்ட்ஸ் வந்து மூவ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இது எல்லாமே யூஸ் பண்ணிகிட்டு இருக்கவங்க யார் அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை இந்த பாயிண்ட் எல்லாமே எனக்கு புதுசாக இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் உங்களுக்கு எல்லாமே நான் என்னென்ன பண்ணணும் அது மட்டும்தான் நான் டிப்ஸாக கொடுக்குறேன். இது 5 விஷயத்தையும் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட ஷார்ட்ஸ் வந்து வியூஸ் வந்து நிற்கவே செய்யாது, கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் ஆகிட்டே இருக்கும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இன்றைக்கான வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நாளைக்கு உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு, இந்த வீடியோவில் நான் கொடுத்த பாயிண்டில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் கேளுங்க. நான் எல்லாரோட கமெண்ட்டுக்கும் ஆன்சர் பண்ணுவேன். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இது வரைக்கும் வீடியோ பார்த்த என்னோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலிஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. பாய்.